அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம மூன்றாம் பிறை சந்திர தரிசனமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள் ஷியாமலா நவராத்திரியோட முதல் நாளாவும் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 9 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு உங்க வீட்ல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் கோடீஸ்வர யோகத்தை நமக்கு அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இந்த வியாழக்கிழமை நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கு. இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களை நாம செய்யும் போது அந்த பிறை நிலவு வளர்ற மாதிரியே நம்ம பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு ஷியாமலா நவராத்திரியோட முதல் நாள். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரமும் ஷியாமலா நவராத்திரிக்கான பரிகாரம் தான். நம்ம சேனல்ல ஏற்கனவே இந்த ஷியாமலா நவராத்திரிக்காக 2 பதிவுகளை 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதுல முதல் வீடியோல இந்த பூ மட்டும் இருந்தாலே போதும், நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் 9 நாட்களுக்குள்ள தீரும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தைய சொல்லிட்டு இந்த தண்ணீரை குடிச்சாலே போதும், 9 நாட்களுக்குள்ள உங்க விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும்னு சொல்லி ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தியும் சொல்லியிருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. 333ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா 3. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஜனவரி மாசம் 30ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை நமக்கு 3ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். இது அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய மூணாவது திதி. அந்த வகையில 333ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம்.
வியாழக்கிழமை மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் 333ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை. இந்த சேர்க்கைக்கான பதிவுகளும் நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த நாள்ல செய்ய வேண்டிய 2 பரிகாரங்களை பத்தி நான் உங்களுக்கு 2 வீடியோல சொல்லியிருக்கேன். இன்னைக்கு 5 ரூபாய யாருக்குமே தெரியாம இந்த இடத்துல நீங்க மறைச்சு வச்சாலே போதும், 5 நாட்களுக்குள்ள 5 லட்சம் ரூபாய் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இதுல 3 துண்டை எடுத்து மஞ்சள் தூள் டப்பால நீங்க மறைச்சு வச்சாலே போதும், தினமும் பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். ஒரு சில மணி நேரங்கள்லயே நமக்கு பலனை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படி ஷியாமலா நவராத்திரிக்கான 2 பதிவுகளையும் இப்ப நான் சொன்ன இந்த 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இதுவுமே பணத்தை வசியம் செய்யறதுக்கான சக்தி வாய்ந்த பரிகாரம் தான். இந்த ஷியாமலா நவராத்திரி இருக்கக்கூடிய நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் முழுமையா அடையறதுக்கும் நாம செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்டுல இருந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி ஆபீஸ்ல இருந்தும் உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து இப்படி யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட நபருக்காக இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துல நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இந்த வீடியோலையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் முழு நம்பிக்கையோட செஞ்சா மட்டும் போதுமானது. உங்க நம்பிக்கை தான் உங்க பரிகாரத்துக்கான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் செய்யலாம். நீங்க ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அதே மாதிரி நைட்டு 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு முடிச்சிருங்க.
இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ஷியாமலா நவராத்திரியோட முதல் நாளான இன்னைக்கு ஆரம்பிச்சு தொடர்ந்து 9 நாட்களுக்கு நீங்க செய்யணும். இன்னைக்கு நமக்கு ஜனவரி மாசம் 30ஆம் தேதி, பிப்ரவரி மாசம் 7ஆம் தேதி வரைக்கும் ஷியாமலா நவராத்திரி இருக்கு. இந்த 9 நாட்களும் நடுவுல பிரேக்கே எடுக்காம இந்த பரிகாரத்தை செய்யணும். நடுவுல ஒரு நாள் கூட மறந்துடாதீங்க. தொடர்ந்து 9 நாட்களுக்கு செய்யுங்க. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் ஷியாமலா தேவி கிட்டையும், அதாவது ஷியாமலா நவராத்திரி ஷியாமலா தேவியோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். லலிதாம்பிகையோட அமைச்சர் தான் இந்த ஷியாமலா தேவி. இந்த ஷியாமலா தேவி கலை, அறிவு, ஞானம் மற்றும் செல்வத்தை நமக்கு வாரி வழங்கக்கூடியவங்க. இந்த ஷியாமலா தேவியோட வழிபாட்டுக்கு உகந்த சக்தி வாய்ந்த நாட்கள் தான் இந்த ஷியாமலா நவராத்திரி. அந்த வகையில ஷியாமலா தேவி கிட்டையும் மனசுருகி உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா 1ல இருந்து 9 வரைக்கும் நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல, அப்படி இல்லைன்னா நோட் புக்ல நம்பரை நீங்க போட்டு வச்சுக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை நீங்க எழுதிக்கோங்க. தமிழ்லையும் கொடுத்திருக்கேன், இங்கிலீஷ்லையும் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல இந்த அஃபர்மேஷனை நீங்க எழுதிக்கோங்க. இப்போ இங்கிலீஷ்ல முதல்ல நான் சொல்லி காமிக்கிறேன். The divine sounds of Shyamala Devi's veena tune my life to the frequency of riches. தமிழ்ல சொல்லி காமிக்கிறேன். ஷியாமலா தேவியின் வீணையின் தெய்வீக ஸ்வரங்கள் என் வாழ்க்கையை செல்வத்தின் அதிர்வுக்குள் அமைத்திடுகின்றன. இந்த மாதிரி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ எழுதுங்க. இப்படி 9 முறை எழுதினதுக்கு அப்புறமா பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி ஒரே ஒரு நிமிஷம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரையோ அப்படி இல்லைன்னா நோட் புக்கையோ பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சுக்கோங்க. திரும்பியும் நாளைக்கு நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல இதே அஃபர்மேஷனை 9 முறை எழுதுங்க. தொடர்ந்து 9 நாட்களுக்கும் நீங்க ஒரே டைமை ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா மறக்காம எழுதணும். அதே மாதிரி இன்னைக்கு எழுதின பேப்பர், அதாவது முதல் நாள் எழுதின பேப்பர்ல உங்களுக்கு இடம் இருந்தா ரெண்டாவது நாளும் நீங்க கண்டினியூ பண்ணலாம். ஒவ்வொரு நாளும் புதுசா பேப்பர் எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. 9 நாட்கள் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை பூஜை அறையிலையோ பீரோலையோ பத்திரமா நீங்க வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிருச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.